வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ நம்ம 22ஆந்தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கை பார்த்துடலாம். ஸோ 22ஆந்தேதி ரிசல்ட்டு 869 அப்படின்ட்டு. ஸோ 869க்கு ஸோ நம்ம கொடுத்ததில் சி போர்டு 9ங்கிறது பாஸு. ஸோ பவரில் வந்துருச்சும்பா. ஸோ 19 அப்படின்னு எடுத்திருக்கோம், பவரில் வந்துருச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆல் போர்டு 9ங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டு 9 பாஸு. ஸோ வாங்க 23ஆந்தேதி பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்ப்போம். ஸோ மற்றபடி வின்னிங் இல்லை. சி போர்டில் pass, so all board pass, அது மட்டும்தான். ஸோ பாக்ஸில் நம்ம வந்து 049ன்னு எடுத்தோம். ஸோ எல்லாமே மிஸ்ஸு தான்ப்பா. ஸோ பவரில் வந்துடுச்சு. ஸோ நம்ம 23ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்ப்போம். கேஎல் 23/2/2025க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ புக்கிங் பண்ணுற நண்பர்கள், கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். 8248228818 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான லாஸ்ட் டைம் 2:50 வரை புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ கேஎலுக்கு லாஸ்ட் டைம் 2:50 வரை புக்கிங் பண்ணிக்கலாம். ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா வெற்றி பணம், ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனிம்பா. ஸோ அதே மாதிரி டிக்கெட் ரேட்டு, அதாவது 60 ரூபா டிக்கெட்டில் வின்னிங் ப்ரைஸ் 30,000 ரூபா. ஸோ அமௌண்ட்டு வின்னிங் அமௌண்ட்டும் ஏற்றிருக்காங்க, 30,000 ரூபா. 70 ரூபா டிக்கெட்டில் 35,000 ரூபாம்பா. ஸோ இந்த மாதிரி வெற்றி பணம் அதிக அமௌண்ட்டு, வெற்றி பணம் வந்து அதாவது டிக்கெட்டுக்கு ரேட்டு, அதாவது வெற்றி பணம் அமௌண்ட்டு ஏற்றிருக்காங்க. ஸோ அது ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா, ஸோ நம்பரை சேவ் பண்ணி ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா ஸோ வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயில் அனுப்பிச்சி விடுவாங்கப்பா. ஸோ 8248228818 அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ வாங்கம்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் 410 அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் 07 அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் 28 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ நம்பர்ஸ் படி 4 வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம்ப்பா. 402, 478, 408, 472 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ ஆல் போர்டு 4 அப்படின்ட்டு எடுத்திருக்கோம்.
ஆல் போர்டு 4 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ 4 நம்பர்ஸ் இந்த மெத்தடை பார்த்துருவோம். ஸோ இதில் என்ன கிடைக்குன்னா 072 839 496 410 அப்படின்ட்டு கிடைக்குது. ஸோ இதில் ஏபி ஏசி எடுத்தோம்னா ஏபி 07 83 49 41 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் 02 89 46 40 அப்படின்னு எடுத்துருக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ பிசியில் இது ஒரு சப்போர்ட் நம்பராக கூட ஒரு பிசி மட்டுமாவது ட்ரை பண்ணி பார்க்கலாம். 15 ரூபா டிக்கெட்டில் 02 13 24 35 46 50 அப்படின்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஸோ கம்மியான டிக்கெட்டில் ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஓகேம்பா. ஸோ இந்த 478 பாக்ஸாக ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 478 பாக்ஸாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லைன்னா கணிப்பில் இல்லைன்னா சிங்கிளாகவே ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.